ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டு ஸ்கர்ட்டை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு, தேவையான மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிள்ளைங்களுக்கு ஒரு 13 14 அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா ஸ்கர்ட்டுக்கு மட்டுமே 3 மீட்டர்ஸ் தேவைப்படும். ப்ளவுஸ் வந்து 1.25லேருந்து 1.5 மீட்டர் வரைக்கும் தேவைப்படும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்னென்ன மெஷர் எடுக்க போகிறோம்னா, நீங்கள் எங்கே ஸ்கர்ட் போடுவீங்களோ அங்கேருந்து தர வரைக்கும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஃப்ளோர் டச் அந்த மாதிரி போட்டால் தான் பட்டு ஸ்கர்ட் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு போடும்போது நீங்கள் லென்த் எடுத்துக்கோங்க, டாட் பிடிக்கும் போது நம்ம பிடிச்சிக்கலாம். ஸோ லென்த் வந்து 37 இருக்குது. இதோடு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதோடு நம்ம ஃப்ளீட்ஸ் அந்த டாட் பிடிக்க போகிறீங்க, அதாவது நம்ம பிரித்து விடுறதுக்காக கிளாத் பிடிப்போம்ல, ஸோ அந்த மாதிரி பிடிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 7 இன்ச் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. 7னா 6 இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் ஒரு 1 இன்ச்சு தையலுக்கும் அப்படிங்கிற மாதிரி 7 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சாரியில் கட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நமக்கு தேவையான மெஷர்மெண்ட்டோடு நம்ம எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு நான் இதில் எதுவுமே மெஷர் பண்ணலை. ஸோ ஜஸ்ட் வந்து இதோட இப்போ நான் 7 இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். பட் நமக்கு 7 இன்ச் அளவுக்கு வருதா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா நான் சாரியில் தான் கட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதால நமக்கு 7 இன்ச்சு கிடைக்குதா அதுக்கு மேலே அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா மேலே இருக்கிற பார்டர் நம்ம கட் பண்ணிவிடுவோம். ஸோ கீழே இருக்கிறத தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஹிப்பு பார்த்தீங்கன்னா 26 தான் என் பொண்ணோடது. பட் கொஞ்சம் லூஸ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 28 அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட வந்து உங்களுக்கு இன்னும் எவ்வளோ லூஸ்னா, இது வந்து நான் ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறதில்ல, ரோப்பு தான். நீங்கள் பெஸ்ட் வந்து ரோப் போயிடுங்க. ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த டைமில் இருக்கிற அந்த சைஸ்க்கு மட்டும் தான் போட முடியும். பட் ரோப் வச்சிங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப லூஸ் கொடுக்கக்கூடாது. ஒரு 4 இன்ச்சஸ் அளவுக்கு ஆட் பண்ணாலே போதும். உங்களோட ஹிப் சைஸை விட 4 or 6 inch அளவுக்கு ஆட் பண்ணாலே போதும். ஆல்ரெடி நான் லூஸ் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதால இன்னும் ஒரு 4 இன்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். லெக் சர்க்கம்ஃபரன்ஸ் 108 எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய பிள்ளைங்களோட சைஸ் இல்லையா, ஸோ அதனால் வந்து 108 எடுத்திருக்கேன். ஸோ இப்போ லெக் சர்க்கம்ஃபரன்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். 1 to 5 years பேபிஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா 60லேருந்து 75 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். 1 to 5 years பேபிஸ்க்கு. இப்போ 1 2 இயர்ஸ்க்கெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 60 இன்ச் அளவுக்கு எடுத்தாலே போதும். 60ன்றது 55ஆக கூட எடுத்துக்கலாம், 60ன்றது 65ஆகவும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களோட உடம்பு சுற்றளவு பொறுத்தது. அதுக்கப்புறம் 5லேருந்து 10 இயர்ஸ் பிள்ளைங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா 5 to 10 years பிள்ளைங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா 75லேருந்து 90 வரைக்கும் எடுத்துக்கலாம். டிபெண்ட்ஸ் ஆன் பாடியோட அந்த இடுப்போட அளவு பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். குழந்தைங்களோட உடம்பு பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 10லேருந்து அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா 10 and above எடுத்தீங்கன்னா 108 அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதுவுமே வந்து குழந்தைங்களோட அளவை பொறுத்தது தான். 90லேருந்து 108 வரைக்கும் எடுத்துக்கலாம். 10 இயர்ஸ் பிள்ளைங்களுக்கு ஒரு 90 அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். குண்டாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக 108 எடுத்துக்கோங்க. இல்லை ஒல்லியாக தான் இருக்காங்கன்னா 10 இயர்ஸ் பிள்ளைங்களுக்கு 90 இன்ச் எடுத்தாலே போதும். ஸோ 90 இன்ச்சு நான் இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா அப்படின்னு தெரியல. ஒரு சாரியை நீங்கள் எடுத்து கட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு சாரியில் கட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சாரீ வந்து நமக்கு வந்து 5.5 மீட்டர் இருக்கும், 5.5 மீட்டர் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா சாரியோட உள்ளே மட்டும் ஒரு சுற்று நிறைய சாரீஸில் வந்து பிளெயினாக இருக்கும். ஸோ அந்த பிளெயினாக இருக்கிற ஏரியாவை விட்டுருங்க. அதுக்கப்புறம் இருந்து உங்களுக்கு எவ்வளோ இன்ச்சு தேவைன்னு நினைக்கிறீங்களோ டேப் வச்சு ஃபுல்லாக மெஷர் பண்ணிக்கோங்க. உங்களோட பிள்ளைங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி இப்போ நான் வந்து 108 108 அப்படிங்கிறது எக்ஸாக்டாக 108 இல்லை 110 கூட எடுத்துக்கலாம், 15 கூட 105 கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு தேவையான அந்த அளவுக்கு நம்ம வந்து கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவே வந்து நீங்கள் பட்டு பாவாடை சட்டை மெட்டீரியல் அப்படின்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே வந்து ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் 10 இயர்ஸ் பிள்ளைங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா 10 இயர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. பட் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல்லாத்தையும் எடுத்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிடக்கூடாது. உங்களுக்கு தேவையான பெல்ட்டுக்கு தேவையான பீஸ் அதெல்லாம் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத நீங்கள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். சேம் இதே மெத்தடில் தான். ஸோ இப்போ வந்து நான் என் பொண்ணுக்கு தான் ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதால நான் எவ்வளோ எடுக்க போகிறேன் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு டயக்ராம் மாதிரி போடுறேன். இதில் பெருசாக தெரிஞ்சுக்கிற விஷயம் ஒன்றுமே கிடையாது. இப்போ சாரியில் ஒரு பீஸை கட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த அளவு 108 அளவுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த லென்த் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, 44. ஸோ நமக்கு இந்த அளவு கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம். இந்த அளவு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். ஏன்னா நம்ம மேலே இருக்கிற பார்டரை கட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ இருக்கோ அந்த மெஷர் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த 44 இருக்கு இல்லையா, இதையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்கர்ட் பண்ண மாதிரியே தான் 44. ஸோ இதில் வந்து -2 இன்ச் எதுக்கு அப்படின்னா பெல்ட்டு தனியாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதால -2. ஸோ நமக்கு 42 இருந்தால் போதும். ஓகேவா? ஸோ 42 அளவுக்கு இருந்தால் நமக்கு போதும். இந்த அளவு வந்து 42 அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு 3 இன்ச் அளவுக்கு டாட் பிடிச்சிருவோம். ஒரு பக்கம் 3 இன்னொரு பக்கம் 3 போது 6 இன்ச்சு டாட் பிடிச்சிருவோம். பேலன்ஸ் இருக்கிறது தான் நம்மளோட ஹைட்டுக்கு கரெக்டான ஹைட் வந்து நமக்கு சேரும். ஓகேவா? ஸோ இப்போ இதை நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சல ரொம்ப ஈஸி தான். பட் வந்து அந்த ஃப்ளீட்ஸை கரெக்டாக வச்சு இந்த 108 அப்படிங்கிற இருக்கிற மெஷர்மெண்ட்டை இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட என்னோடய மெஷரில் வந்து 32க்கு எடுத்துகிட்டு வரணும். அது வந்து ரொம்ப கரெக்டாக நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சு அழகாக பண்ணோன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பட் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம ஒரு நார்மலான ஒரு ஃப்ளீட் வச்சாலே போதும். பட் வந்து நம்ம கரெக்டாக லேயர்ஸ் மாதிரி அழகாக ஃப்ளீட்ஸ் வச்சோம்னா பட்டு பாவாடை சட்டை அழகாக இருக்கும். நம்ம ரெடிமேடில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கச்ச கச்ச கச்சன்னு வச்சிருப்பாங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. பட் நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். ஸோ இதோட ஸ்டிச்சிங் எப்படி அப்படிங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட் நான் எந்த சாரியில் ஸ்டிச் பண்ணுறன்றதை காட்டுறேன். சாரியை எடுத்திருக்கேன். அது இல்லாமல் ப்ளவுஸ் பீஸ் வந்து தனியாக எடுத்திருக்கேன். எப்படி அப்படின்னா சில்க் காட்டன் மெட்டீரியலில் எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த பார்டர் நம்ம கட் பண்ணிட போகிறோம். கீழே வந்து இந்த பெரிய பார்டர் இருக்குது. ஸோ இதில் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். Blue colour. இதுக்கு வந்து இந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி சில்க் காட்டன் மெட்டீரியல் எடுத்திருக்கேன் பாருங்கள். 1.25 மீட்டர் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து நல்லா பஃபெல்லாம் வைக்கணும், பிள்ளைங்க வந்து குண்டாக இருக்காங்க அப்படின்னா 1.5 மீட்டர் அளவுக்கு கூட எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து சின்னதாக நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இது வந்து நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதோட கிளாஸ், இதோட நோட்ஸ் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட் வந்து நம்ம ஸ்கர்ட்டுக்கானதை கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் நான் அந்த ஃபால்ஸை எடுக்க போகிறதில்ல, அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து ஃபால்ஸ் வச்சுருந்தீங்கன்னா எடுக்கணும்னா எடுத்துடுங்க. பட் இருக்கிறது நல்லது தான், நமக்கு ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும். ஸோ இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், என்னோட இந்த சாரியில் வந்து உள்ள ஃபஸ்ட்டு லேயர்லேருந்தே வந்து நமக்கு வந்து பிளெயினாலாம் இல்லை, அங்கேருந்தே டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருந்தே நான் வந்து 108 அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இங்கே இருந்து அப்படியே நம்ம வந்து டேப் வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்படி பண்ணிக்கோங்க. 108ன்னு சொல்லியிருக்காங்க, அதை நம்ம 3ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 36 வரும்ல. ஸோ அந்த 36ஐ ஃபஸ்ட்டு வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. சாரியில் 36 வர அளவுக்கு மெஷர் பண்ண, உங்களோட மெஷர், நான் வந்து நான் எடுக்கிற மெஷரை சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இப்போ 36 அளவுக்கு எடுத்துருக்கோம்ல, இதை வந்து அப்படியே 3 மடங்காக நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ 2 ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு திரும்பவும் மூணாவது ஃபோல்டு பண்ணால் நமக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு கரெக்டாக கிடச்சிடும். ஸோ நான் ஃபோல்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு தேவையான மெஷர்மெண்ட் இருக்கும். அதை விட நான் ஒரு 2 இன்ச் அளவுக்கு அதிகமாக விட்டே கட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது வந்து சாரீ இப்படி நான் எடுத்துட்டேன். எனக்கு வந்து இது கட் பண்ணுறதுக்கு நான் இன்னொருத்தரோட ஹெல்ப் தான் நான் எப்போவுமே எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. நானாகவே கட் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ நான் இங்கே பாருங்க, நமக்கு தேவையான அளவுக்கு நான் இப்படி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் பின் போட்டுட்டேன். கொஞ்சம் தள்ளி இங்கே கேப் விட்டுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி பின் போட்டாச்சு. ஸோ இதோட ஸ்ட்ரைட்டை நம்ம அந்த பக்கமாக எடுத்துக்கலாம். இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணி இந்த பக்கமாக நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு தெரியும்ல, எடுக்கும் போதே இந்த பூ வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இல்லை நம்ம இப்படி எடுக்கும் போதே கிளாத் வந்து ஸ்ட்ரைட் எங்கே அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். ஓகேவா? இப்போ ஸ்ட்ரைட் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இங்கேயும் என்ன பண்ணுறேன்னா ஒரு 2 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு ஒரு பின் போட்டுடுறேன். இப்போ நான் இதை எப்படி கட் பண்ண போகிறேன் அப்படின்னு பாருங்கள். நம்ம மிஷினில் வச்சு கட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பின் போட்டுட்டேன். ஸோ இப்போ இதை கட் பண்ணுறதுக்கு நான் மிஷின் கிட்ட போகிறேன் பாருங்கள். மிஷின் கிட்ட வச்சு கட் பண்ணுறேன். ஈஸியாக கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வியூ தெரியுதுன்னு தெரியல. ஸோ நீடில் வந்து மேலே எடுத்துக்கோங்க. நீடில் மேலே எடுத்துகிட்டு இந்த த்ரெட்டையும் வந்து இப்படி எடுத்து விட்டுருங்க. ஜாயிண்டடாக இல்லாமல் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம பின் போட்டு வச்சுருக்கோம்ல, ஒரு பக்கத்தை இப்படி போட்டுட்டு நீடில் உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. ஜஸ்ட்டு ஒரே ஒரு ரோல் பண்ணி நீடில் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு வெயிட் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெயிட் ஏதாவது இந்த பக்கமாக வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம யாரையாவது பிடிச்சே கட் பண்ணிடலாம்னு நினைப்பீங்க. பட் நமக்கு எப்போவுமே ஆளுங்க அவைலபிளாக இருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஸோ இப்போ நீடில் போட்டுட்டு நான் இப்படி எடுத்து வச்சுருக்கேன் ஸ்ட்ரைட்டாக. அதுக்கப்புறம் நம்ம இந்த பக்கமாக பின் போட்டோம் இல்லையா, ஸோ இந்த பக்கமாக பின் போட்டோம் பாருங்கள். இது நமக்கு அப்படியே ஓப்பன் இருக்கும். இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் இப்படி எடுத்து நல்லா இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டு இப்படி எடுத்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஃபுல்லாக என்னால் காட்ட முடியல. ஸோ இப்போ ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து சிசர் வச்சு கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடலாம். நம்ம சம்டைம்ஸ் பிள்ளைங்க கிட்ட சொன்னால் கூட பிள்ளைங்க வந்து கொஞ்சம் ஷேக் பண்ணிடுவாங்க. பட் இது நம்ம வந்து கரெக்டாக க்ரிப்பாக இருக்கும் பாருங்க. இது நீங்கள் சாரீ ஓரம் அடிக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த த்ரெட்டை கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு தேவையான அகலம் கட் பண்ணியாச்சு. இப்போ தேவையான நீளம் கட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் சொன்னல பார்டர் மேலே இருக்கிற பார்டரை கட் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபோல்டாக பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ஃபோல்ட் பண்ணிட்டா நம்ம கட் பண்ணுறதுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதால இன்னும் ஒரு ஃபோல்டு கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 42 இன்ச்சு. ஸோ 42 கண்டிப்பாக வேணும்னு இல்லை, நான் சொன்ன மாதிரி அது டக் பிடிக்கிறதுக்கு தான். ஸோ நமக்கு 42 கரெக்டாக வருது. நம்ம டக் பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த 42 உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை விட 6 இன்ச் ஆட் பண்ணி அதில் 2 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. ஸோ இதில் கரெக்டாக அந்த பார்டர் இல்லாமல் 42 வருது. அந்த பார்டர் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். நல்லா வளர்ந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் இதுக்கு மேலே வளர மாட்டாங்கன்னு இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி 6 இன்ச்சஸ் எல்லாம் ஆட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒரு 2 இன்ச் ஆட் பண்ணி போட்டுருங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த பார்டர்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணி முடிக்கிறதுக்கே 1/2 an hour ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு கட் பண்ணுங்கள். நான் பார்டரை விட ஒரு 1 இன்ச்சு கீழவே பண்ணிக்கிறேன்.
ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து நமக்கு தேவையான ஸ்கர்ட் பார்ட்டை கட் பண்ணிட்டோம். இப்போ சாரீ ஒரு பக்கம் ஓரம் அடிச்சிருக்கு அப்படிங்கிறதால ஒரு பக்கம் மடித்து ஸ்டிச் ஆகிருக்கு. இன்னொரு பக்கமாக நான் மடித்து ஸ்டிச் பண்ணிட்டு இதில் வந்து ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ஸோ ஃப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக இருக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், நல்ல பக்கம் தான் ஃப்ளீட்ஸ் வைக்கணும் எப்போவுமே. ஒரு ஹாஃப் இன்ச்சு ஃபஸ்ட் நம்ம கேப் விட்டுடலாம். ஹாஃப்லேருந்து 1 இன்ச் வரைக்கும் நீங்கள் விட்டுடலாம். விட்டுட்டு அழகாக இந்த கிளாத் வந்து நல்லா மடிஞ்சு உள்ளே போகணும். ஸோ நல்லா மடிஞ்சு உள்ளே போகணும். அந்த ஹாஃப் இன்ச்சு கேப், அந்த 1 இன்ச்சு கேப் ஸ்டார்டிங்கில் விடுற 1 இன்ச்சு கேப் அப்படியே இருக்கணும். ஸோ இப்படி இருக்கணும் ஃப்ளீட்ஸ். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 1.5 இன்ச் அளவு உள்ளே போயிருக்கு. நெக்ஸ்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது ஸ்டிச் பண்ணுறதுக்கு, ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுக்குனா இப்படி வச்சு பெல்பின் குண்டூசி ஏதாவது போட்டுக்கோங்க, போட்டுட்டு பண்ணுங்கள். பட் இது வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும்ல, அதனால நான் வந்து அப்படியே தான் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ கேப் விடணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு இந்த டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு தெரியணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த 1.5 இன்ச் அளவை மார்க் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கேப் இருக்குல்ல, இது வந்து ஈவனாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். இப்போ நம்மளோட ஹிப் சைஸ், நான் சொல்லியிருக்க ஹிப் சைஸ்க்கு வந்து 32 அளவுக்கு எனக்கு தேவை. ஸோ 32 வர அளவுக்கு நான் வந்து இந்த ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து என்ன டெக்னிக், இதெல்லாம் டெக்னிக்கெல்லாம் பெருசாக எதுவும் கிடையாது. மிடில் நாச் போட்டுக்கோங்க. மிடில் நாச் போட்டு உங்களுக்கு வர வேண்டிய அளவில் பாதி வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருந்தால் கட் பண்ணி எடுத்துடலாமா? எடுக்கிற அளவுக்கெல்லாம் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக வர மாதிரியே பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் காட்டன் இல்லை, காட்டன் மிக்ஸ்ட் காட்டன் தான் எடுத்திருக்கேன். இது வந்து லாஸ்ட்டில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம டாப் இது ஸ்கர்ட்டோட மெயின் பார்ட்டில் வந்து ஃப்ளீட்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி அட்டாச் பண்ணிக்கலாம்.